ரிவேஸ் வா, ரிவேஸ் வா, ரிவேஸ் வா. நம்ம வண்டி இதில் திரும்பணும்னா இந்த வண்டி எடுக்கணும். ஏன்டா அந்த வண்டி திரும்புறதுக்கு ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் இந்த வண்டி எடுக்க சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி ஏறி கட் பண்ணணும்னா பின்னால் இடிக்கும் கண்டிப்பாக. இந்த வண்டி பின்னால் போகணும். இந்த வண்டி டிரைவர் எங்கேயோ உள்ளே போயிட்டாரு. இங்கே வேறு ஒரு வண்டி நிற்குது. ஏறி கட் பண்ணாலும் வழி இல்லை. இப்போ அடுத்த பேர் பேச பேச இன்னொரு வண்டி வந்துருச்சு. நிற்கிற 14 வீல அப்படியே இந்த சின்ன கட்டிங்கில் திரும்பணும். திரும்புவான். மணி 1 மணி ஆயிடுச்சு. காலையில் 9 மணியில் கதை தட்டி என்ன சொன்னாங்க, வா சீக்கிரம் வா சீக்கிரம் வண்டி ரிவேஸ் விடு ரிவேஸ் விடுனாங்க. அங்கே இருந்த வண்டி நாங்களும் கொண்டு வந்து ரிவேஸ் விட்டோம். இறக்குறாங்க இறக்குறாங்க இறக்கிட்டே இருக்கிறாங்க, ஒன்றுமே இருக்கிறாங்க. 1 மணி ஆயிடுச்சு. அதாவது கிரேனில் இறக்கி இருக்கணும். இப்போ கிரேனுங்க நிற்கிது பார்த்தீங்களா, இது வந்து இது ரிப்பேராகி நிற்கிது. இன்னொரு கிரேன் எங்கன்னு தெரியல தான் அங்கே இறக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா இன்னொரு கிரேனு. நான் என்ன நினச்சேன், கிரேனில் தான் இறக்குவாங்க, சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம போன டைமிங் இறக்கணும்ல, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி வித்தின் 1 மணி நேரத்தில் இறக்கி விட்டாங்க. அப்படி தான் நாங்களும் பிளான் பண்ணோம். அடுத்த லோடுக்கெலாம் வேறு ஃபோன் பண்ணி சொல்லான்னு முடிவு போட்டோம். வாங்கிட்டு அங்கே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்ட்டு. அதுக்குள்ளே பார்த்தா ஒன்றுமே இறக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ புரியல. லோடு இறக்கியாச்சு. நான் கூட என்ன நினச்சேன், 2 மணிக்கு மேலே ஆயிரும் அப்படின்னு நினச்சேன். நான் வீடியோ எடுக்கும்போது ஆல்ரெடி இறக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இதோங்க இதை வச்சு கண்டுபிடிக்க எங்கே போயிட்டுருக்கோன்னு. எஸ், நம்ம எடை போட போயிட்டுருக்கோம். இருக்கிற சவாலுகளுக்கு என்ன தெரியுமா, லோடு இறக்குறது கூட பிரச்சனை இல்லைங்க. 12 வீலாக இருந்தால் உள்ளே எடை போட்டுடலாம். அங்கே வந்து 25 வரைக்கும் தான் பாசிங்க. நம்மளது 30 டன் இல்லை, அதனால் வெளியில தான் போய் எடை போடணும். இப்போ எப்படின்னா நேராக போயிட்டு அந்த பைபாஸ் இருக்குல்ல பாலத்துக்கு கீழே, அதில் வந்து ரைட்டில் திரும்பி ஆப்போசிட் ரோட்டில் போகணும். அதில் ரைட் சைடில் இருக்குது எடை மிஷின். நம்ம அங்கே போட்டது பிரச்சனை இல்லை, அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றது பெரிய சவால். ஏன்னா நாங்கள் இப்போ எடை போடும் போதே லோடுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டு திருப்ப முடியாமல் பின்னால் ஒரு கம்பெனி இருக்குது, அதை திறந்து விட சொல்லி அதில் தான் திருப்பிட்டு வந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது தெரில.
எடையை போட்டுட்டு யூட்டர்ன் பண்ணி இங்கே நிறுத்திட்டு நடந்து போகலாம்.
இங்கே நிறுத்திடலாமா? ஓகே, ரிசீவ்டு வாங்கணும். ரிசீவ்டு. லோடு வண்டி எடை போடும் போதே எங்களுக்கு ரொம்ப சாணி தள்ளிடுச்சு. இப்போ எம்டி போடும் போது என்ன பண்ண போகிறோமே தெரில, போனதான் தெரியும்.
மேலே ஏறிதான்.
வண்டி ரோட்டில் எப்படி நிற்கும்? இப்போ இருக்குது இடம் மிஷினு. நம்ம 14 வீல் லாரி இடம் போகிறதுக்கே ரோடு மேலே வந்துருச்சு. திருப்புறது நினச்சி பாருங்க, ரொம்ப கிரிட்டிக்கல் தான். போன தடவை வந்தப்போ நேராக அங்கே பாருங்கள், இடம் இதில் போட்டு நேராக இதில் ரிவேஸ் வந்தோம். இதில் ரிவேஸ் வந்துட்டு இதில் அப்படியே கட் பண்ணாமல் ஓரளவுக்கு ஏறி நேராக இதில் ரிவேஸ் விட்டு கம்பெனி தெரியுது பார்த்தீங்களா, அதில் ரிவேஸ் விட்டு ஏறி கட் பண்ணோம். லோடு வண்டியாக இருக்கிறது ஜங்கெல்லாம் டக்குன்னு வந்துருச்சு. எம்டி வண்டி எங்கே எத்தனை தடவை குதிக்க போதோ தெரியல. நம்ம வண்டி இதில் திரும்பணும்னா இந்த வண்டி எடுக்கணும். ஏன்டா அந்த வண்டி திரும்புறது ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் இந்த வண்டி எடுக்க சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி ஏறி கட் பண்ணணும்னா பின்னால் இடிக்கும் கண்டிப்பாக. இந்த வண்டி பின்னால் போகணும். இந்த வண்டி டிரைவர் எங்கேயோ உள்ளே போயிட்டாரு. இங்கே வேறு ஒரு வண்டி நிற்குது. ஏறி கட் பண்ணாலும் வழி இல்லை. இப்போ அடுத்த பேர் பேச பேச இன்னொரு வண்டி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் இந்த இங்கே இப்படி நிற்கிற 14 வீல அப்படியே இந்த சின்ன கட்டிங்கில் திரும்பணும். திரும்புவான். இதனால் சின்ன வண்டியா இல்லை காரா ஈஸியாக திரும்புறதுக்கு 14 வீல் ஏறி கட் பண்ணி ரொம்ப சிரமம். அதுதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிவேஸ் வா, ரிவேஸ் வா, ரிவேஸ் வா. வட்டு வா, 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 வட்டு வா. வா ரிவேஸ், வா ரிவேஸ். வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா. வட்டு வா, வட்டு வா, வட்டு வா, வட்டு வா. போலாம்பா, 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 போலாம்பா. வா, இன்னும் வா, இன்னும் வா. ஆ இதா நான் பேட்டரி கடைக்கே போயிருப்பீங்கன்னு நினச்சேன். அது என்ன எலக்ட்ரிஷியன் கடை தானே இருக்குது? பேட்டரி கிடையாது.
பேட்டரி கடை இல்லை, பேட்டரி வந்து எலக்ட்ரிஷியனு
ஆ ஆ ஓ, இவர் சொன்னால் வாங்கி கொடுப்பாங்க பேட்டரி நம்மகிட்ட.
வாங்கி இல்லை, அவனே குடோன் வச்சுக்கிறான். பேட்டரி அங்கே இருக்குதுன்னா தெரியல பேட்டரி.
ஆஹா. ஆ.
நண்பர்களே welcome back. நம்ம லோடு ஏற்ற கிளம்பிட்டோம். எங்க போறோம்னா, ஐயோ, அந்த ஊர் பேர் ஓ, இது ஹைதராபாத் ரோடா? இப்போ நம்ம ஒஸ்பேட்டையிலேருந்து ஹைதராபாத் ரோட போயிட்டு, ஹைதராபாத் ரோட்ல போயிட்டு இருக்கோம். தாவணல்லி ஒஸ்கோட்டா? ஒஸ்கோட்டு ஒஸ்பேட்டு ரெண்டு பேர் இருக்கிறனால கன்ஃபியூஸ் ஆகுது, எது ஒஸ்கோட்டு எது ஒஸ்பேட்டுன்னே தெரியல. இப்போ நம்ம வந்தது ஒஸ்கோட்டு. ஒஸ்கோட்டு ஆஃபீஸ்ல இருந்து இப்போ நம்ம லோடு ஏற்ற போயிட்டு இருக்கோம். என்ன ஊருக்கு போறோம்னா, என்ன ஊருன்னா அது? இல்ல இல்ல, இப்போ ஏற்ற போறது என்ன ஊரு?
குடிக்கல்.